ஆஹா, இறால் தலை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஹாய் மக்களே, welcome back to Madurai Machan Samayal. நம்ம இறால் விருந்தில் ரெண்டாவது டிஷ் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். சூப்பராக இறால் தலை போட்டு இறால் குழம்பு. இது வந்து கோவன் டிஷ்ங்க. அம்போட்டிக் அப்படின்வாங்க, ப்ரான் அம்போட்டிக்னு. அதை இன்ஸ்பயர் பண்ணி நம்ம சவுத் இந்தியன் ஃப்ளேவர்ஸை இன்ஃப்யூஸ் பண்ணி நான் பண்ண போகிறேன். அரைக்க வேண்டிய பொருட்களை கையில் எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள், அரை மூடி தேங்காய் வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மேஜை கரண்டி மல்லி விதை, ஒரு தேக்கரண்டி கியூமன் சீரகம், பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு துண்டு புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு, இதோட ஒரு கால் தேக்கரண்டி மஞ்சளும் சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். எல்லாத்தையும் கலந்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை இப்போ நம்ம தனியாக வச்சிடலாம். சரி, ரெண்டாவது நம்ம அரைக்க வேண்டியது இந்த இறால் தலை. நான் ஃபுல்லாக அந்த ஷெல்லெல்லாம் க்ளீன் பண்ணி அப்படி வந்து வெறும் ஃப்ளெஷ்ஷை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணணும். தலைப்பகுதியிலையும் அந்த குடல் வருங்க, அதை அப்படியே பிச்சு போட்டுடணும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிங்கன்னா இப்படி வரும். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சி நம்ம சல்லடை போட்டு நல்லா அப்படி வடிகட்டி அந்த ஜூஸ் மட்டும் எடுத்துக்குவோம். ஓகே, இதை நல்லா அரைச்சிக்கிட்டோம். இந்த இறால் தலையை ஜல்லடையில் வடிகட்டி நம்ம தனியாக இந்த ஜூஸை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல ஒரு மூணு மேஜை கரண்டி எண்ணெய், இதில் வந்து அரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்குவோம். அடுத்து கொஞ்சோண்டு அரிஞ்சு வச்சிருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் சூப்பராக தூக்கி கொடுக்கும். வெட்டி வச்சிருக்கிற ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். இது குழம்பு ரெண்டும் சேர்ந்து வதங்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மசாலா வதங்கிறதுக்கு கால் தேக்கரண்டி உப்பு ஆட் பண்ணிடலாம்.
இப்போ மூடி போட்டு இந்த வெங்காயம் தக்காளியை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் கைஸ். அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க. வாங்க திறந்து பார்ப்போம். ஆஹா, நல்லா வதங்கிடுச்சு. Super guys. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஓகே, அந்த மிக்சியை கழுவி அந்த தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு கப் தண்ணி. இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இதை கொதிக்க விட போகிறோம். இந்த மசாலா நல்லா வேகணுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணி எடுக்க போகிறோம். கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ கலந்து விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அந்த மசாலா வெந்துருச்சு. பா, இங்கே மணம் தூக்குது. உப்பு பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ ஆட் பண்ணணும். ஒரு கால் தேக்கரண்டி உப்பு ஆட் பண்ணிடுறேன். ஃபைனலாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழம்பு அருமையாக வெந்துருச்சு, குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வெட்டி வச்சிருக்கிற ஒரு பச்சை மிளகாய் அதை சேர்த்துக்கிறேன். அதோட அரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிற ப்ரான் ஹெட்டு, இறால் தலை, இந்த சாறை வந்து நல்லா அப்படி ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஒரு அரை கப்பு சின்ன எறா எடுத்து வச்சுருக்கேன், ஜஸ்ட் டு ஆட் ஃப்ளேவர். அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஹஹா, எப்படி வருது பாருங்க, இறால் தலை குழம்பு. சூப்பர் கைஸ், செம்மையாக இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம சிம்பிளாக மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். ஆஹா, குழம்பு என்ன அருமையாக கொதிச்சு வந்திருக்கு. எறாவும் நல்லா வெந்துருச்சு. அந்த தலை ஜூஸ், தலைச்சாறு அதுவும் நல்லா கலந்துருச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
உப்பு எல்லாமே செம பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு அரை தேக்கரண்டி லைம் ஜூஸ், ஒரு ஃபைவ் சிக்ஸ் ட்ராப்ஸ் கைஸ், அதை சேர்த்து அப்படி நல்லா கலந்து விட்டுட்டு கூடையே கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை அதை அப்படி உள்ளுக்கு போட்டுட்டு ஃபைனலாக ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு யோசிக்காமல் ஆஃப் பண்ணிடுங்க. இறால் தலை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் எறா விருந்து, எறா தலை குழம்பு, எறா பெப்பர் தொக்கு சாப்பாடு சூப்பராக வச்சு என்ஜாய் பண்ண போகிறோம் கைஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பரிமாறுங்க. எஸ்பெஷலி இந்த எறா தலை குழம்பு செம்மையாக இருக்கும், ரொம்ப மைல்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.